ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற பதிவு எதை பற்றினது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் ஞாயிற்றுக்கிழமை காவடி பூஜை வச்சுருந்தோம் இல்லைங்களா? அந்த அன்னைக்கு இப்போ ஒரு நாற்பது ஐம்பது பேருக்கு நம்ம அன்னதானம் சமைக்கணும் அப்படின்னா நான் வீட்டிலையே தாங்க சமைச்சேன். அதாவது எப்படி நான் என்னோடய சமையலை வந்து கொஞ்சம் ஷார்ட்டாக சுருக்கி சுலபமான முறைகளில் சமைக்கிறேன் அப்படிங்கிறத பற்றின பதிவு தாங்க. உங்களுக்கு கண்டிப்பாக உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் இருந்தால் அது எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும்.
குக்கரில் பருப்பு வைக்கிறதுக்கு பயமாக இருக்குது.
இப்போ பார்த்திங்கன்னா நாங்கள் ஃபஸ்ட்டு நான் வந்து பண்ணுற வேலை என்னென்னு பார்த்தீங்கன்னா, என்ன சமைக்கிறோமோ அதுக்கு உண்டான காய்கறிகளை வந்து கழுவிடுவேங்க. ஃபஸ்ட்டு வேலை அதை தான் செஞ்சுருவேன். ஏன்னா நம்ம அடுப்படியில் வேலை செய்யும்போது அப்பப்போ கழுவுறதெல்லாம் வந்து அது சரிப்படாது, நமக்கு வேலையை வந்து டைம் இழுத்துரும். ஒரு பத்து நிமிஷம் ஒதுக்கி இந்த காய்கறி கழுவுறது, அப்புறம் நம்ம என்ன மளிகை ஜாமான் எடுத்து வச்சுருக்கிறோம் சமையலுக்கு அன்றைக்கி யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு வச்சுருக்கோமோ அந்த பொருளை எல்லாம் கைக்கு எடுக்கிற மாதிரி டக்குன்னு பக்கத்தில் வச்சுக்கிறது. இந்த வேலையெல்லாம் ஒரு பத்து நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணி ஃபஸ்ட்டு செஞ்சுருவேங்க. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு நாலரை அஞ்சு மணி போல் தாங்க எந்திரிச்சோம். ஏன்னா முந்தின நாள் எங்கள் அண்ணா வீட்டில் காவடி பூஜைக்கு போயிட்டு வந்தனால கொஞ்சம் நைட்டு எதுவும் செஞ்சு வைக்க முடியல. செஞ்சு வச்சுருந்தா இன்றைக்கி கூட கொஞ்சம் ஹெல்ப்பாக இருந்திருக்கும். அதே மாதிரி சமைக்கிறதுக்கும் அப்படி தாங்க, ஹெல்ப்புக்கெல்லாம் யாரும் கூப்பிட்டுக்கல. நானும் எங்கள் வீட்டில் அவர் ரெண்டு பேருமே சேர்ந்து செஞ்சிட்டோம். நான் மேக்ஸிமம் செஞ்சுருவேன். ஏன்னா எல்லார் வீட்லேயுமே மாலை போட்டிருக்கிறனால பூஜை அது இதுன்னு எல்லோரும் பிஸி தான். அதனால் வந்து அப்புறம் சரி நம்மளே செஞ்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நானே ரெண்டு பேரே சேர்ந்து செஞ்சனால கொஞ்சம் கொஞ்சம் தான் கிளிப்பிங் எடுக்க முடிஞ்சது. முடிஞ்ச அளவுக்கு எடுத்தது வீடியோ போட்டிருக்கேன், கண்டிப்பாக பாருங்கள். அப்படியே வெளியில் அடுப்பு போட்டுட்டேங்க. ஏன்னா உள்ளேயும் கேஸ் அடுப்பு வச்சுட்டு வெளியில் ஒரு விறகு அடுப்பு போட்டுட்டா நம்ம கொஞ்சம் கைக்கு ஈஸியாக இருக்கும். அதனால தான். இப்போ பார்த்திங்கன்னா சாம்பாருக்கு தான் வரமல்லி, சீரகம், மிளகு, வெந்தயம் இதெல்லாம் வந்து லேசாக வறுத்து பவுட்ரு பண்ணிக்கிறதுக்காக எடுத்துக்கிறேங்க. அப்படி பவுட்ரு பண்ணி போடும்போது சாம்பார் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து மணமாகவும் கொஞ்சம் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுக்காக தான் இது வந்து எல்லா நிறைய இதுக்கு யூஸ் பண்ணலாம் வெஜிடேரியன் ரெசிபிக்கு. இருந்தாலும் வந்து நான் சாம்பாருக்கு மட்டும்தாங்க போடுவேன். இப்போ பார்த்திங்கன்னா அது நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணிக்கோங்க மிக்சி ஜாரில். மிக்சி அப்படி தான் வெளியே எடுத்து பின்னாடி பக்கம் சமைக்கிற பக்கமே வச்சுட்டேன். ஏன்னா நிறைய சமைக்கணுக்கு நமக்கு நிறைய தெறிக்கும். அதனால் அது கூட தேங்காய் மிக்ஸ் பண்ணி பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி கொதிச்சிருச்சு பாயசத்துக்கு அடுப்பில் வச்சு விட்ருந்தேன். அப்படியே காஞ்சிருச்சு தண்ணி நல்லா. இப்போ அதில் ஒரு முக்கால் கிலோ பாசி பருப்பும் ஒரு கால் கிலோ ஜவ்வரிசி ரெண்டும் மிக்ஸ் பண்ணி போட்டேங்க. அதே மாதிரி அது நல்லா வெந்து வந்ததும் ஒரு ஒன்றரை கிலோ வெல்லம், சுத்தமான வெல்லங்கள் அப்படியே சேர்த்திட்டேன். ரசத்துக்கு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு கிலோ தக்காளி அரைச்சி போட்டுட்டேன். நான் கரைச்சி வைக்கலிங்க. நிறைய வைக்கும்போது அதுதான் இந்த மாதிரி டக்கு டக்குன்னு முடிச்சிடுவேன். ஆனால் டேஸ்ட் வைஸ் ரொம்ப நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அதில் வந்து தேவையான மிளகு, சீரகம், மஞ்சத்தூள், கொஞ்சம் ரசத்தூள் இதெல்லாம் வந்து அப்படியே ஒவ்வொன்றா ரசத்தில் ஃபஸ்ட்டு சேர்த்திடுவேன். அதுக்கப்புறம் தான் நான் அடுப்பில் ஏற்றி வைப்பேன். அது கூடவே நம்ம சாம்பாருக்கு பருப்பு வேக வச்சுருந்தோம் இல்லையா, அதை கொஞ்சம் எடுத்து மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சி அதுவும் கொஞ்சம் சேர்த்திட்டோம்னா ரசம் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காகத்தான். இப்போ தேவையான அளவு தண்ணி, அதுக்கு தேவையான அளவு உப்பு எல்லாமே சேர்த்தி நம்ம தூக்கி அப்படியே தூக்கி அடுப்பில் ஏற்ற வேண்டியது தான். அடுப்பில் வச்சிட்டோம்னா அது நல்லா ஒரு சிம் சிம்மில் சின்ன அடுப்பில் நான் வச்சேன். ஏன்னா அது பாட்டுக்கு அது இருக்கட்டும், அதுக்குள்ளே சாம்பார் வேலை மற்ற வேலையெல்லாம் செஞ்சிடலான்னு. இது எப்படி ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பாயாசம் ரெடி ஆனதும் பாயாசத்தை வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு திராட்சை முந்திரி ஏலக்காயெல்லாம் வறுத்து கொட்டியாச்சு. அதே மாதிரி ரசத்துக்கு பதில் சின்ன வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை இதையும் தாளித்து பொங்கி வந்துருச்சு பாருங்கள் ரசம் நல்லா. இந்த டைமில் தாளிப்பையும் போட்டுட்டோம்னா அது ஒரு கொதி கொதிச்சதும் நம்ம ரசத்தை ஆஃப் பண்ணிடலாம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா வெளியே அடுப்பில் பார்த்திங்க அப்படின்னா பெரிய வெங்காயம், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, முள்ளங்கி, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு தாளித்து விட்டுருந்தேன். அது அப்படியே ஆயிட்டு வெந்துட்டு இருந்தது. சரி, இப்போ போய் மிளகாப்பொடி, மல்லிப்பொடி, சாம்பார் தூள் இந்த மூணும் கொஞ்சம் கொஞ்சம் போ அளவெல்லாம் இல்லை, ஒரு இதாக தான் போட்டு நான் அப்படி தான் வச்சேன். அது நல்லா அது எண்ணெயிலே நல்லா பெரட்டி விட்டுட்டு ஒரு ஒரு செம்பு தண்ணி ஊற்றிட்டு அந்த தூளோட பச்சை வாடை போடணும். கொஞ்சம் கொதிச்சதும் போதும். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டு அதுக்கும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு அளவுக்கு தேங்குற மாதிரி தண்ணி ஊற்றி அது கொதிக்கட்டும். கொதிச்சதும் பருப்பு எடுத்து ஊற்றிக்கலாம். வேக வச்ச பருப்பையும் ஊற்றி நல்லா வெந்து குழம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வருது. வேகும்போது முருங்கைக்காய் போட்டால் கூட போதும். நம்ம பருப்பு ஊற்றும்போது முருங்கைக்காய் போட்டால் போதும். நான் அப்படி தான் போடுவேன். இது நல்லா எனக்கு பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் குண்டா சாம்பார் வந்தது. இப்போ அதுக்கு பார்த்திங்கன்னா நெய் விட்டு கடுகுமும் காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, பெருங்காயம் இதெல்லாம் வந்து நெய்யில் தாளித்து கொட்டினா சாம்பார் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. ஆல்ரெடி நம்ம எண்ணெய் ஊற்றி பெரிய வெங்காயம் காயெல்லாம் வணக்கியிருக்கோம். அதனால் கொஞ்சமாக நெய்யில் வந்து தாளிப்பு மட்டும் கொடுத்து போடும்போது போட்டதும் சாம்பாரை இறக்கிட்டோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்காக தான். க எனக்கு அதே பார்த்திங்கன்னா ஒரு கிலோ பருப்பு, ஒரு ரெண்டு கிலோ காய்கறி, ஒரு கால் மூடி தேங்காய் வச்சு தான் அந்த மசாலா அரைச்சி ஊற்றினேன். முக்கால் குண்டா சாம்பார் வந்ததுங்க. இதுவே சரியாக இருக்கும் ஐம்பது பேருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் புளிக்குழம்பு வைக்கலான்னு சொல்லிட்டு பெரிய வெங்காயத்தை நல்லா ஸ்லைஸ் பண்ணி எடுத்துகிட்டு சின்ன வெங்காயத்தை முழுசு முழுசாக வச்சுட்டு கொஞ்சம் தாளித்து நல்லா பொன்னிறம் ஆனதும் தக்காளியும் நான் அப்படி தான் சாப்பரில் போட்டு தான் எடுத்து சீக்கிரமாக ரெடி ஆகணுங்கிறதுக்கு வேண்டி இதையெல்லாம் நல்லா ஒன்று சேர்ந்து பெரட்டி கல் உப்பு இருந்தால் போட்டு மூடி போட்டு நல்லா ஒரு அஞ்சே நிமிஷம் வச்சோம்னா பார்த்தீங்கன்னா நல்லா மசிஞ்சு வந்துடும். அது வரைக்கும் அது அப்படியே ரெடி ஆகட்டும்.
இந்த பட்டாணி பார்த்திங்கன்னா பொரியலுக்கு தாங்க, கொஞ்சம் மிக்ஸ் பண்ணால் நல்லா இருக்குங்கிறதுக்காக. இப்போ அந்த நம்ம தக்காளி வதங்கி இருக்கு இல்லையா, அதில் வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்துனா இன்னும் கொஞ்சம் வதங்கி வந்துடும். அதுக்கப்புறமா ஒன்று ஒன்றா சேர்த்திக்கலாம். மிளகாப்பொடி, மல்லித்தூள் இது மட்டும்தான் நான் சேர்த்துவேன். புளிக்குழம்புக்கு வேறெல்லாம் எதுவும் போடலைங்க, இது மட்டும்தான். அளவெல்லாம் இல்லை, அப்படியே ஒரு அப்ராக்சிமேட்டாக தான் போட்டேன். இதையும் நல்லா எல்லாமே எண்ணெயில் ஃப்ரை பண்ணிக்கோங்க, போடுற தூள் ஐட்டங்கள்லாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் பெருங்காயம், நல்லா பெருங்காயம் கொஞ்சம் தாராளமாக சேர்த்தியே போட்டுக்கலாம், கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா கொஞ்சம் புளி கரைச்சி ஊற்றிக்கலாங்க. நல்லா கரைச்சி புளி ஊற்றிட்டு அது கூடவே பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு செம்பு போல் தண்ணியும் ஊற்றி இது எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் போல் நல்லா கொதிக்க விடலாம். அந்த புளியோட பச்சை வாடை இதெல்லாம் போகிற அளவுக்கு
விடணும். அதுக்கப்புறம் ஒரு கால் மூடி தேங்காய் மட்டும் அரைச்சி ஊற்றிட்டு திரும்பவும் மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் விட்டால் முடிஞ்சதுங்க. அதுக்கப்புறமா வெளியில் வந்து பொரியல் தாளிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடுகு, கடலைப்பருப்பு இது ரெண்டும் பொரிஞ்சதுக்கப்புறமா நான் வந்து பெரிய வெங்காயம் போட்டு தாளிக்கலிங்க பொரியலுக்கு. பச்சை மிளகா, கருவேப்பிலை இது மட்டும்தான் போட்டேன். வீட்டுக்கு செய்கிற மாதிரி இருந்தால் பெரிய வெங்காயம்லாம் போடுவேன், கொஞ்சமாக அளவாக. இப்போ நிறையா செய்கிறோம் இல்லையா, அதனால் நான் அதெல்லாம் போடல. பொரியலுக்கு பார்த்திங்கன்னா கேரட்டு, பீன்ஸு, கோஸு இந்த மூணு காய் தான் எடுத்திருந்தேன். இது கூட வந்து நம்ம வேக வச்சுருந்த பட்டாணியும் சேர்த்திக்குவேன். கோஸும் சாப்பரில் போட்டு போட்டனால எனக்கு டக்குன்னு முடிஞ்சுது. இது கொஞ்சம் பார்த்திங்கன்னா நான் அடுப்பில் விட்டுட்டு கொஞ்சம் வேறு வேலை பார்த்தனால கொஞ்சம் கூட்டு பதத்துக்கு ஆச்சு. ஆனால் இது நல்லா இருக்குன்னு சொல்லி அதுவும் சாப்பிட்டாங்க எல்லோரும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம சுண்டை வத்தல்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதுவும் வந்து எண்ணெயில் இல்லை நெய்யில் ஏதோ ஒன்றில் நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்து கொட்டிட்டு இது ஒரு அஞ்சு நிமிஷம் போல் வந்தால் ரெடி புளிக்குழம்பு. இதுதாங்க எல்லாம் விரும்பி கேட்டு வாங்கிட்டு போனாங்க. வடைக்கு அப்படி தான் அரைச்சி வச்சுட்டேன். வடைக்கும் இஞ்சியெல்லாம் சேர்த்து எல்லாம் தூ எல்லாம் போட்டு கலந்துட்டு அப்புறம் எங்கள் அக்கா பல்லடத்துலேருந்து வந்து வடை அப்பளமெல்லாம் போட்டாங்க. அதெல்லாம் அந்த வேலை முடிஞ்சுது. நான் பூஜை வேலை பார்த்துட்டு இருந்தேன். சிறப்பாக சாமி கும்பிட்டாச்சு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பை.